நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. 33வது சங்கீதம் 18-19 வசனங்கள். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. தமக்கு பயந்தவர்களை பாதுகாக்க, தப்புவிக்க, விடுவிக்க கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. எசேக்கியேல் 20 பார்க்கிறோம், அவருடைய கண் தப்பவிட்டது என்ற அருமையான ஒரு வார்த்தையாக சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, நம் தேவனுடைய கண்களில் கிடைத்த கிருபைதான் நம்மை இம்மட்டும் பாதுகாத்து வருகிறது. எத்தனையோ கண்ணிகளுக்கு நாம் தப்பினதற்கான காரணம், சத்துரு தொடுத்த எத்தனையோ எதிரான ஆயுதங்களுக்கு நாம் விலக்கி விடுவிக்க காரணம் ஒன்றுதான், நாம் ஆராதிக்கிற நம் அருமையாண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கண்களில் நமக்கு கிடைத்த கிருபை. இங்கே இந்த வார்த்தை சொல்லப்படுவதற்கு முன்னே 16-17 வசனங்களிலே ஒரு காரியத்தை சங்கீதக்காரனை கொண்டு கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். என்ன பாருங்கள், எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். ரட்சிப்பதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது. இப்படி சொல்லிவிட்டுதான் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
என்ன இதன் அர்த்தம்? எவ்வளோ பெரிய சேனை இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பலவானா இருந்தாலும் சரி, எத்தனை குதிரைகளை வைத்திருந்தாலும் சரி, கர்த்தருடைய கிருபை இல்லை என்றால் தப்ப முடியாது. ஒரு ராஜா என்றால் சேனை மிகவும் அவசியம், பலமுள்ள வீரர்கள் மிகவும் அவசியம், குதிரை மிக அவசியம். இவைகளெல்லாம் அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் இவைகள் அனைத்தும் இருந்தாலும் ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த வார்த்தைகளை ஏன் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார் என்றால், தேவன் தருகிற நன்மைகளுக்காக, தேவன் தருகிற ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம், தேவன் தருகிற சுகத்துக்காக ஸ்தோத்திரம், தேவன் தருகிற பலத்துக்காக, தேவன் தருகிற ஞானத்துக்காக, எல்லாவற்றுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அதே வேளையில நம்முடைய நம்பிக்கையை இவைகளின் மேல் ஒருபோதும் வைக்காதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்பிக்கையை யார் மேல்தான் வைக்க வேண்டும் தெரியுமா? இவைகளை எல்லாம் நமக்கு அந்தந்த சமயத்திலே தந்து நம்மை வளர்த்துகிற நம் தேவனாகிய கர்த்தர் மேல், அவர் கண்களில் நமக்கு கிடைக்கிற கிருபையின் மேல்தான் நாம் நம்பிக்கையை வைக்க வேண்டும். ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறவர்கள் முறிந்து விழுந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பல நேரங்களில் இந்த தவறுகளை நாம் செய்கிறோம். ஒன்றுமில்லாமல் இருக்கும்போது கர்த்தரை மேன்மை பாராட்டுகிறோம். அவரே தஞ்சம், நீங்க தான் எல்லாம்னு சொல்றோம். கர்த்தர் கிருபையாய் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, பலத்தை, ஞானத்தை எல்லாம் தந்த பிறகு நம்மையும் அறியாமல் பல நேரங்களில் அவைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம். நமக்கு இருக்கிற வீடு, நமக்கு இருக்கிற ஐஸ்வர்யம், நமக்கு இருக்கிற ஞானம், நமக்கு இருக்கிற ஏதோ ஒரு நன்மையை காண்பித்து அதை குறித்து பேசுகிறோம். நாம் எதின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அல்லது எதை நாம் பெரிதாய் பார்க்கிறோமோ அதை குறித்து தான் நாம் அதிகம் பேசுவோம். ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறவர்கள் அவர்கள் நிற்பார்கள் என்றென்றும். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், இந்த காலத்துல இது இருந்தால் நடக்கும், இது இருந்தால் இந்த பிரச்சனை வராது என்று சொல்லி மனிதர்கள் பல காரியங்கள் மேல் நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவைகள் அவசியம் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவைகள் இல்லாமல் போனாலும் அவருடைய கண்களில் கிடைக்கிற கிருபை நம்மை தப்புவிக்க போதுமானதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவைகள் எல்லாம் இருந்தும் கிருபை மட்டும் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்மை தப்புவிக்கிறது தேவ கிருபை. நம்முடைய நம்பிக்கையை அவர் மேல் மட்டும் வைப்போம். ஒருபோதும் மற்ற காரியங்கள் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைக்காதபடிக்கு கவனமாயிருப்போம். அவருடைய கண்களில் கிடைத்த கிருபை, அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை அவருடைய கண்களில் கிடைத்த கிருபை தப்புவிக்கிறது.
இதற்காக அவர் நோக்கமாக இருக்கிறார். என் பிள்ளை என்னையே நம்புகிறான், இந்த விஷயத்தில் என் மகள் என்னையே நம்பி இருக்கிறாள் என்று சொல்லி அப்படிப்பட்டவர்கள் மேலே தான் அவர் நோக்கமாக இருக்கிறாராம். கர்த்தர் உங்களை தப்புவித்து பாதுகாப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் நம்பிக்கையை, எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாவுமானவரே, நாங்கள் எப்பொழுது உம்மையே நம்பியிருக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. நீங்கள் இல்லைன்னா, உங்கள் கண்ணில் எங்களுக்கு கிருபை கிடைக்கலன்னா நாங்கள் இல்லைப்பா. இந்த நாளை நாங்கள் கண்டதும் உங்கள் கண்ணில் கிடைத்த கிருபை, உம்முடைய கண்களில் கிடைத்த கிருபையே இந்த நாளில் எங்களை கண் விழிக்க வைத்திருக்கிறார். இதை எப்பொழுது நாங்கள் உணர்ந்து உம்மையே நம்பி வாழ கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.